அதிகாரம் பதினொன்று. பதினோராவது அதிகாரத்தில் என்ன இருக்குன்னா, ஏசப்பா ஜனங்கள்கிட்ட உபதேசம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் யோவான் ஸ்நானகரை குறித்து சாட்சி சொல்கிறாங்க. இதுதான் பதினோராவது அதிகாரத்தில் இருக்குது. ஏசப்பா பன்னெண்டு சீசர்களுக்கும் கட்டளை கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் பட்டணங்களில் உபதேசிக்க பிரசங்கிக்க அப்படி போயிட்டுருக்காங்க. அப்படி இருக்கச்சுல ஒரு நாள் யோ யோவான் ஸ்நானகன் காவல்லேருந்து ரெண்டு சீசர்களை தம்முடைய சீசர்களை ஏசப்பா கிட்ட அனுப்புவார். அனுப்பி அனுப்புவார். அந்த சீசர்கள் வந்து ஏசப்பா வந்து கேட்பாங்க, வருகிறவர் நீர்தானா, வேறொருவர் வர காத்தி இருக்கணுமா அப்படின்னு சொல்லி யோவான் ஸ்நானகன் கேட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஏசப்பா அந்த சீசர்கள்ட்ட சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இங்கே காண்றதெல்லாம் போய் சொல்லுங்கள். குருடர்கள் பார்வையடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறாங்க, குஷ்டரோகிகள் சுத்தமாகறாங்க, செவிடர்கள் கேட்குறாங்க, மரித்தோர் எழுந்திருக்கிறாங்க, எல்லாருக்கும் தரித்திரருக்கு கூட சுவிசேஷம் பிரசங்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்னெல்லாம் பார்க்குறீங்களோ இதெல்லாம் யோவான் ஸ்நானன்ட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு ஏசப்பா வந்து ஜனங்கள்கிட்ட யோவான் ஸ்நானனை பற்றி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வனாந்தரத்துக்கு போனீங்களா, எதை பார்க்குறக்காண்டி போனீங்க? காற்றினால் அசையக்கூடிய நாணலை பார்க்க போனீங்களா, இல்லைன்னா மெல்லிய வஸ்திரம் தரித்தவரை பார்க்க போனீங்களா, எதை பார்க்க போனீங்க? தீர்க்க தரிசிகளை பார்க்கிலும் மேன்மையானவனையே என்று உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்திரீகளுக்குள்ளே பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானகனை பார்க்கிலும் பெரியவன் ஒருவனும் இல்லை அப்படின்னு சொல்லி ஏசப்பா யோவான் ஸ்நானகனை குறித்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏசப்பாவுடைய அந்த அற்புதத்தையெல்லாம் கண்டு மனம் திரும்பாத பட்டணத்தை ஏசப்பா வந்து கடிந்து கொள்கிறாங்க. எப்படி கடிந்து கொள்கிறாங்க அப்படின்னா, கோராசே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ அப்படின்னு சொல்லி கோராசின் பெத்சாயிதா பட்டணத்தை பார்த்து ஐயோன்னு சொல்கிறாங்க. உனக்கு ஐயோ, உனக்கிட்ட செய்யப்பட்ட அந்த அற்புதங்கள் சோதோம் கொமோரா பட்டணத்துக்கு செய்யப்பட்டிருந்ததுன்னா அந்த பட்டணத்தார் அப்போதே மனம் திரும்பியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் வானபரியந்தம் உயர்த்தப்பட்ட நகரமாகிய கப்பர்நகூமே, நீ பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படுவாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் செய்யப்பட்ட இந்த அற்புதங்கள்லாம் சோதோம் நாட்டுக்கு செஞ்சிருந்தேன்னா கண்டிப்பாக அந்த மக்கள் அப்போதே திரும்பியிருப்பாங்க. அதனால் நியாய தீர்ப்பு நாளில் சோதோம் நாட்டுக்கு நேரிடுவதை பார்க்கிலும் உங்களுக்கு அதிகமாக நேரிடும். அதாவது உங்களுக்கு கிடைக்கிற தண்டனையை பார்க்கிலும் இந்த சோதோம் நாட்டுக்கு கிடைக்கிற தண்டனை லெகுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, வருத்தப்பட்டு பாரம் சுமைக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லெகுவாயும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.